அனைவருக்கும் வணக்கம். இன்டர்நேஷனல் ஸ்மக்லர்ஸையே எட்டு மணி நேரத்தில் பிடிக்கக்கூடிய தமிழ்நாட்டு காவல்துறைக்கு கடந்த மூன்று நாட்களாக தண்ணி காட்டிட்டு இருக்காரு ஒரு போதகர். இவரை வந்து ட்ரெண்டிங் போதகர், டான்சிங் போதகர் அப்படின்னு பல பேரில் அழைக்கிறாங்க. கோவையில் இவர் தங்கியிருந்து பிரசங்கங்களில் ஈடுபடுறாரு. இவர் பேர் john jebaraj. இவர் மேலே வைத்துக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு விருந்துக்காக இவர் வீட்டில் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அந்த விருந்துக்கு இவருடைய மனைவியினுடைய தகப்பனார், இவருடைய மாமனார் அழைத்துட்டு வந்த மாமனார் வந்து ஒரு ரெண்டு குழந்தைகளை தத்தெடுத்து வளர்க்குறாரு. அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் பதினஞ்சு பதினாறு வயசு. அந்த ரெண்டு இளம் பிள்ளைகளுக்கும் சின்ன பிள்ளைகளுக்கும் இந்த டான்சிங் போதகர், ட்ரெண்டிங் போதகர் john jebaraj, சொந்த ஊர் இந்த பயோலஜி தென்காசி, ஊர் பேர் எடுக்க வந்த பெருச்சாலி, அந்த ரெண்டு பிள்ளைக்கும் முத்தம் கொடுப்பதாக முத்தம் கொடுத்ததாக சொல்லப்படுது. அந்த சின்ன பிள்ளை இல்லையா, யார்ட்டையும் வெளியே சொல்லலை. ஒரு ஆறு மாதம் கழித்து ஒரு மனச்சோர்வில் இருந்திருக்கு. மனச்சோர்வு இருந்தோடனே பாப்பா யாரோ கேட்டிருக்காங்க என்னம்மா அப்படின்னு உடனே, இந்த மாதிரி இந்த பாஸ்டர், இந்த போதகர் எங்களை இப்படி வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தினாரு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அது காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்படுது. அந்த புகாரில் கோயம்புத்தூரில் இவர் மேல மூன்று பிரிவுகளில் போக்சோ சட்டத்தின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்கிறாங்க. வழக்கு பதிவு செய்து காவல்துறை வந்து தீவிரமாக விசாரிக்க ஆரம்பிக்கிறது. அப்பவும் இந்த போதகர் john jebaraj இருக்கார் இல்லையா, என்ன சொல்றாருன்னா, என்னுடைய மனைவி நான் விவாகரத்து பண்ணிட்டேன், எங்கள் ரெண்டு பேருக்கும் மன முறிவு ஏற்பட்டுச்சு, என்னை பழிவாங்குவதற்காக, என்னுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதற்காக, ஆமாம் இவர் வந்து பெரிய போப்பு, இவருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறாங்க, அவர் வந்து சீசன் பால்குடிய வழி வந்தவர், சென்ட் சேவியர்ஸுடைய வழி வந்தவர், ஜோசப்புடைய வழி வந்தவர், இவர் வந்து கால்டுவெல் போப்புடைய வழி வந்தவர், ஜோசப் பெஸ்கியுடைய ஸ்டூடெண்ட் இவர். இவருக்கு பேருக்கு நற்பேர் களங்கத்தை ஏற்படுத்தி அதை இழிவுபடுத்த பார்க்குறாங்க. இந்த நாயே டான்ஸ் ஆடி சம்பாதிக்கிற நாய், ரேப்பு சிங்கர், பாடகர். அந்த பாட்டை சாதாரணமாக பாடினா ஒரு பையன் பார்க்க மாட்டேங்கிறான், அதில் கொஞ்சம் கிறிஸ்தவத்தை கலந்து போட்டோம்னா நாலு பேரை ஏமாத்தலான்னு சொல்லி பாட்டு பாடி. ஏங்க, மத போதகர்னா யாருங்க? யார் மத போதகர்? இந்த மண்ணிற்கு மத போதகம் செய்ய மதத்தை பரப்ப வந்தவர் தான் சீசன் பால்கோ ஃபாதர். தமிழ்நாட்டின் முதல் பெண்கள் பள்ளிக்கூடத்தை நிறுவியார் ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சுல தரங்கம்பாடியில். அவரும் ஃபாதர் தான், பாதிரியார் தான், போதகர் தான். ஜோசப் பெஸ்கி எட்டு வயசாக இருக்கும்போது அவங்க அம்மா கிட்ட என்னவா மாற போறேன்னு கேட்கும்போது, நான் மிகப்பெரிய ஒரு மத போதகராக இயேசு பிரானுடைய கோட்பாட்டை உலகம் முழுமைக்கும் பரப்பணும் தாயே அப்படிங்கிறார். சரி, உனக்கு வயது வந்த பிறகு நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி இருபத்தி நாலு வயசான ஜோசப் பெஸ்கியை போ போய் போய் உலகம் முழுக்க கிறிஸ்தவ மதத்தை பரப்புன்னு அனுப்புனா, இங்கே வந்து அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி எல்லாத்தையும் படிச்சுட்டு தன் பெயரை ஜோசப் பெஸ்கி என்பதை வீரமா முனிவர்னு மாற்றி தேம்பாவணிங்கிற காவியத்தை படைத்து தமிழுக்கும் தொண்டாட்டி கிறிஸ்தவ மதத்துக்கும் தொண்டாட்டின ஒரு ஃபாதர், ஒரு போதகர் ஜோசப் பெஸ்கி வீரமா முனிவர். கால்டுவெல் விமர்சனங்களை தாண்டி கால்டுவெல் ஒரு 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 மதம் பரப்ப வந்தவர் தான். அவர் ஒரு போதகர் தான், ஒரு ஃபாதர் தான் அவரும். அப்படி எத்தனையோ பேர் இருக்காங்க. தூய வளனார், சென்ட் சேவியர்ஸ், பள்ளிக்கூடங்களை கட்டி கல்விக்கூடங்களை கட்டி மதத்தை பரப்பியதோடு மனிதனையும் பரப்புனாங்க. அந்நிய அப்படி எத்தனையோ பேர் இருக்கும்போது அவர்களை நம்ம போதகராக, ஃபாதராக, அருட்தந்தைகளாக கொண்டாடலாம். இவர் மத போதகரா? என்ன பாட்டு பாடி டான்ஸ் ஆடி, என்ன இயேசுநாதர் டான்ஸ் ஆட சொன்னாரா? பாட்டு பாட சொன்னாரா? எந்த ஒரு பெண்ணையும் பிரிதொரு பெண்ணை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளுடன் உட மனதளவில் விபச்சாரம் செய்தாயிற்று. விவிலியம் பைபிள் சொல்லுது. ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்கிற எவனும் அந்த பெண்ணுடைய சம்மதம் தொட்டாதான் இல்லடா, தொடாமலே. போக்சோங்கிற சட்டம் வர்றதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பைபிளில் வசனம். போக்சோ வந்து நீங்க பார்த்தா போக்சோன்றான். போக்சோ டென்னில் வந்து ஒரு பெண்ணை அந்த பெண்ணுக்கு வந்து உடல் கூசுவது போல பார்த்தால் அது வந்து போக்சோவில் வருது, அது அந்த பெண்ணை வந்து இழிவுபடுத்தாக வருது, ஹராஸ்மெண்ட்டில் வருதுங்கிறான். ஆனால் விவிலியத்தில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே அது வந்து அந்த பெண்ணை தொடுவதற்கு சமம்னு ஒரு கோட்பாடு சொல்லுது. ஒரு தத்துவம் தான் அது பைபிளுங்கிறது என்னை பொறுத்தளவில். அப்படிப்பட்ட பைபிளை வாசிச்சுட்டு அப்படிப்பட்ட இயேசுநாதர் ஒரு போராளியாக வாழ்ந்தவர், மக்களுக்காக இறந்தவர், அவரை படித்து அதை மக்களுக்கு கடத்த வேண்டியவன், கடத்துன்னு சொல்கிறவன் லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிப்பதற்காக ரெண்டு பெண்ணை பாலியல் தேவைக்கு பயன் ரெண்டு பெண்ணு சொல்லிருச்சு கம்ப்ளைண்ட். கம்ப்ளைண்ட் சொல்லாமல் எத்தனை பேர்? அவர் மனைவி வந்து ஒரு நற்பெயரை கலங்கப்படுத்துறதுக்கு புகார் கொடுத்தாங்களாம். அடுத்த நொடிய காவல்துறையா இல்லை யாரோ ஒரு வீடியோ வெளிவருது. என்ன வீடியோ? ரெண்டு பெண்களுக்கு இவன் முத்தம் கொடுத்த வீடியோ. அதுக்கப்புறம் அதோட விடல, முத்தம் கொடுத்தா என்ன தப்பு? யாரு சொல்றது? யாருன்னா john jebaraj. முத்தம் கொடுத்தா என்ன தப்பான்? ஏண்டா முத்தம் வந்து மனைவிக்கு கொடுத்தா தப்பு இல்லை, உன்னுடைய குழந்தையா இருந்து மகளாக இருந்து நீ வந்து ஒரு ஆசையில் ஒரு சின்ன பிள்ளை முத்தம் கொடுத்தா தப்பு கிடையாது. ஆனால் ஊரா விட்டு பிள்ளைக்கு ஒரு மெச்சு ஒரு பதினஞ்சு வயது நிரம்பிய வயதுக்கு வந்த ரெண்டு குழந்தைகளை பாலியல் நோக்கத்தோடு முத்தம் கொடுத்ததை எப்படி அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சட்டம் எப்படி அனுமதிக்கும்? அதை மக்கள் எப்படி அனுமதிப்பாங்க? அதை வந்து ஒரு நார்மலைஸ் பண்ணுறான் ஒருத்தன். முத்தம் கொடுத்தா என்ன, அதெல்லாம் என்ன இருக்குது? சரி தப்பே இல்லை, எந்த குற்றமும் இல்லை, என் மனைவி தான் பழிவாங்க பார்க்குறா அப்படின்னா எதுக்கு தலைமுறைவாகணும்? பெங்களூருக்கு ஒரு தனிப்படை, தென்காசி செங்கோட்டைக்கு ஒரு தனிப்படை, கோயம்புத்தூருக்குள்ள தனிப்படை, மூணு தனிப்படை. இந்த மூதேவியை பிடிக்க மூணு தனிப்படை அமைச்சிருக்காங்க.
முக்கில் போய் நின்று பஸ் ஏறி போய் இதுக்கு பஸ்ஸு கூட காசு இல்லாமல் திரிஞ்ச ஒரு பையன் திடீர்னு பாட்டு பாடி டான்ஸ் ஆடி அதில் உண்டியில் காசு விடுது அப்படின்னோடனே அதை ஒரு பிரசங்கமாக மாற்றி அதை ஒரு அமைப்பாக மாற்றி அதில் சம்பாதிக்க ஆரம்பித்தோடனே அந்த சம்பாதித்தை வச்சுக்கிட்டு நல்லா ஜிம்முக்கு போகிறது, நல்லா பாதாம் பருப்பு நட்ஸு கிட்ஸுன்னு நல்லா சாப்பிட்றது, சாப்பிட்டு நல்லா கெளுறு மாதிரி உடம்பை வச்சுக்கிட்டு, கெளுறு மாதிரி உடம்பை வச்சுன்னா என்னது அரிப்பெடுக்க ஆரம்பிச்சிச்சு. சரி வேலையை காட்டுவோம். இது எல்லா மதத்திலையும், கிறிஸ்தவ மதத்தில் மட்டும் இல்லை, கிறிஸ்தவ மதத்தில் மட்டும் கிடையாது, போலி சாமியார்கள் எல்லா மதத்திலும் இருக்கான். இங்கே பிரேமானந்தா இருப்பது போல் வடநாட்டில் பாபா ஒருத்தன் மாட்டானே, பாபா சாமின்னு ஒருத்தன், அவனை அவனை போல அப்படி போலி சாமியார்கள் எல்லா மாதத்திலையும், குருமார்கள் மத குருமார்கள் பேரில் எல்லா மதத்திலையும் எல்லா மதத்திலும் இருக்கான். இங்கே மட்டுமா, இத்தாலியில் இருந்து மாட்டிருக்கான், பிரான்ஸில் மாட்டிருக்கான், ஜெர்மனியில் மாட்டிருக்கான். சின்ன குழந்தைகள், தேவாலயங்களுக்கு வரக்கூடிய சின்ன குழந்தைகள் நிறைய பாலியல் ரீதியான துன்புறுத்தல ஈடுபடுறாங்கன்னு சொல்லி போப்பே வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மனம் திறந்து பேசினார். தேவாலயங்களுடைய குழந்தைகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தில்ல படுபாவை பசங்களா நல்லா இருப்பீங்களாடா அப்படின்னு கேட்குற அளவுக்கு போப்பு வருத்தப்பட்டு பேசுகிற அளவுக்கு நடந்தது. எப்படி ஆசி வாங்குற எட்டு வயது குழந்தை ஒரு கோவில் கருவறைக்குள்ள வச்சு பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டாலோ, அப்படி தேவாலயங்களில் கோவில்களில் பல இடங்களில் மதம் சார்ந்த இடங்களில் பாலியல் துன்புறுத்தல ஒருத்தன் ஈடுபடுறான்னா அவனை போல அயோக்கிய பைய இல்லை, இவனை காப்பாற்ற ஒரு கூட்டம் வேற, ஒரு கூட்டம் இவனுக்கு ஆதரவாக, இவர் வந்து ரொம்ப நல்லவர், இவர் வந்து தப்பு செஞ்சிருக்க மாட்டார், அவங்க மனைவி மீது தான் தவறு இருக்குது அப்படின்னு. தமிழ்நாடு காவல்துறை ஒரு சாதாரண ட்வீட்டு போட்டால் கூட பறந்து பறந்து பிடிக்கும், ஒரு யூடியூப்பில் வீடியோ போட்டால் பறந்து பறந்து பிடிக்கும். ஆனால் இந்த இவன் கிட்டத்தட்ட நாலு நாள் ஆச்சு போக்சோ வழக்கு போட்டு மூணு தனிப்படை அனுப்பிச்சு இவனை தேடிக்கிட்டு இருக்காங்களா, இன்னும் மாட்டலை. இப்போ காவல்துறை பிடிக்க முடியாமல் லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்கு. மல்லையாவுக்கு லுக் அவுட் நோட்டீஸு, லலித் மோடிக்கு லுக் அவுட் நோட்டீஸு, செந்தில் பாலாஜி தம்பிக்கு லுக் அவுட் நோட்டீஸு, இப்போ இந்த மூதேவிக்கும் லுக் அவுட் நோட்டீஸு. இவன் கெட்ட கேடுக்கு இவனுக்கு லோக்கல் எட்ட ஏட்டையா போதும், இவனுக்கு மூணு தனிப்படை, எஸ்பி வேற, இல்லை லுக் அவுட் நோட்டீஸ் வேற, ஃப்ளைட் வழியாக யார் தப்பிச்சு போயிட வராரு அப்படிங்கிறதுக்காக லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்து அலர்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் பிடிக்க முடியல தமிழ்நாடு காவல்துறையால். இல்லை என்ன பெரிய கொடுமை அப்படின்னா, சமூகமே ஒரு குப்பை சமூகமாக மாறிச்சு அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு இந்த john jebaraj. முப்பத்தேழு வயசுங்க, அந்த பிள்ளைக்கு பதினஞ்சு வயசு, பதினஞ்சு வயசு. எத்தனை வயசு டிஃபரன்ஸு? இருபத்தி ரெண்டு வயசு டிஃபரன்ஸு. பெரியாருக்கு மணியம்மைக்கு இருந்த டிஃபரன்ஸ் மாதிரி இவனுக்கு டிஃபரன்ஸு. இருபத்தி ரெண்டு முப்பது வயசு கீழே உள்ள ஒரு ஒரு சின்ன குழந்தைகிட்ட, பதினஞ்சு வயசு பிள்ளைகிட்ட, ஒரு எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் படிக்கக்கூடிய பிள்ளைகிட்ட பாலியல் உணர்ச்சி ஒருத்தனுக்கு வருதுன்னா அவன் சைக்கோ. இவனெல்லாம் மத போதகர், கிறிஸ்துவன் அப்படின்லாம் சொல்லி காப்பாற்றவும் முடியாது, நார்மலைஸும் பண்ண முடியாது, ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. இவன் ஒரு சைக்கோ, ஒரு சைக்கோபேத். இந்த மனநிலை கொண்ட எவனும் சமூக வலைதளங்களை இருக்க முடியாது. இல்லை என்ன பெரிய கொடுமைன்னா, john jebaraj ஒரு குழந்தையை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்திருக்கான் தாண்டி அவன் முத்தம் கொடுத்த காணொலி வாட்ஸ்அப்பில் பரவிச்சோடனே சமூக வலைதளங்களில் john jebaraj கிஸ் வீடியோன்னு பல லட்சம் பேர் தேடிருக்கான். அவன் ஜான் ஜெபராஜை விட கேவலமானவன். இந்த ஜான் ஜெபராஜுடைய வீடியோ தேடினா பாருங்க, John Jebaraj kiss video, John Jebaraj abuse video அப்படின்னு தேடுறான்ல, அவன் தான் ஒன்னா நம்பர் அயோக்கிய பையன், சைக்கோ பேத். ஒரு கும்பல் இப்போ கிளம்பியிருக்கு, புள்ளி வச்சா கமெண்ட் பாக்ஸில் வீடியோ அனுப்புகிறோம். உங்கள் அக்கா வீடியோ உங்கள் அம்மா வீடியோ இருந்தால் கேட்பீங்களாடா? உன் தங்கச்சி வீடியோ உங்கள் சித்தி வீடியோ பெரியம்மா வீடியோலாம் கேட்பீங்களாடா? புள்ளி வச்சா வீடியோ கிடைக்கும், டிஎம் வரவும். சொந்தக்காரன் வீடியோ உன் பொண்டாட்டி வீடியோ இருந்தால் கேட்பியா? இப்படி கேட்பீங்களா? ஒரு நடிகை, ஒரு ஒரு சீரியல் நடிக்கக்கூடிய ஒரு நடிகை, அந்த நடிகையுடைய வீடியோ ரிலீஸ் ஆயிடுச்சு. எவனோ ஒரு பரதேசி நாய், ஒரு டேரக்டர், அவனெல்லாம் செருப்பாக கழட்டி அடிக்க வேண்டாமா? அந்த பெண் அவனுடைய அவ- அவளுடைய சம்மதத்தோடு ஏதோ ஒரு காரணம், அவன் நடிப்புக்காகவோ இல்லை எதுக்காக லவ்வோ அஃபேரோ what ever it is, எதற்காகவோ வந்து அவனிடத்தை தன்னை பகிர்ந்து கொள்கிறான். அதை ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணி ஒரு மனநோய் பிடித்த சைக்கோ அந்த பெண்ணை பழிவாங்க அதை சமூக வலைதளங்களை பதிவேற்றான். சமூக வலைதளங்களை கண்காணிக்க ஐயாயிரம் பேர் கொண்ட சைபர் கிரைம் போலீஸ் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு? ஸ்டாலின் எதிர்த்து ட்வீட் போட்டா, உதயநிதி ஸ்டாலின் எதிர்த்து ட்வீட் போட்டா கண்டுபிடிக்க. ஐயாயிரம் பேர் கொண்ட குழுவில் ஒருத்தர் கூடவா இதை யார் பதிவேற்றாலும் கண்டுபிடிக்க முடியல? ஒரு நடிகை காணொளி வெளிவருது, மூணு பார்ட் வந்திருக்கு, நாலு பார்ட் வந்திருக்கு, அஞ்சு பார்ட் வந்திருக்கு. அந்த காணொலியை எடுத்து பகிர்ந்து கொண்டு அந்த நடிகையுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேருந்து, அந்த நடிகையுடைய ஃபேஸ்புக் பக்கத்துலேருந்து, ட்விட்டர் பக்கத்துலேருந்து அதுக்கு கீழே கமெண்ட்டை போட்டு அந்த பெண் இன்னொரு ஆடியோ லான்ச்சுக்கு வந்தா இவ எப்படி நடைபான வர்றா, இவ எப்படி இது பண்ணுறா? ஏண்டா அவருடைய காணொலி எடுத்து ஒரு அயோக்கிய நாய் வெளியிட்டிருக்கானே, அவன் யாருன்னு கூட ஒருத்தன் கூட கேட்கலையா? ஒருத்தன் கூட கேட்க தோணலையா? உங்க அக்கா, தங்கச்சி, சித்தி, பெரியம்மா, மாமா பொண்ணு, அத்தை பொண்ணு, சுற்றி சுற்றி எத்தனை பெண்கள் இருக்காங்க. நம்ம பெத்தெடுத்து ஒரு தாய் தானே. நம்ம தாய் எப்படி ஒருத்தன் வீடியோ எடுத்து வெளியிடுறான்? நம்ம தங்கச்சியை, உங்க அக்காவை யாரோ ஒருத்தன் ஏதோ ஒரு வகையில் குளிக்கும் போதே ஏதோ ஒன்று எடுத்து வெளியிடுறான். அதை நம்ம பரப்புவோமா? அதை நம்ம பார்ப்போமா? எவ்வளோ கோபம் அவன் மேலே வரும். அப்படித்தானே அந்த சுருதி நாராயணங்கிற அந்த பெண்ணுடைய அப்பா அம்மாவுக்கும் வந்திருக்கும், அவன் தங்கச்சிக்கு அவங்க அண்ணன் தம்பிக்கு வந்திருக்கும். அந்த பெண் என்ன உளவியல் சிக்கலுக்கு ஆட்பட்டிருப்பா? ஒரு சமூகம் குப்பை சமூகம் மாறணுக்கான எடுத்துக்காட்டு இதெல்லாம். சமூக வலைதளங்களை பார்க்கும்போது பெரிய வேதனையாகவும் வெறுப்பாகவும் அருவருப்பாகவும் இருக்கு.
saattai எடுத்து நாட்டை திருத்து.